தெளிதேன் என்கிற சேனல் யூடியூப்பில் எப்படி ஆரம்பிக்கப்பட்டது, எதனால் இந்த பெயரை வைத்தேன் என்று தெளிதேன் பிறந்த கதையை சற்று விபரமாக உங்கள் மத்தியில் சொல்லும்படிக்கு தேவன் கிருபை செய்தார். நன்றி செலுத்துகிறோம். ஏசப்பா, நீர் நல்லவர், வல்லவர், வாக்கு மாறாதவர் அப்பா. நீர் உலகத்தில் இருக்கிறவனில் எங்களோடு இருக்கிறவர் பெரியவர். நீர் பெரிய காரியங்களை செய்கிறவர் ராஜா. தகப்பனே, இந்த வேளையிலும் தகப்பனே நாங்கள் பேசும் வார்த்தைகளை ஆசீர்வதித்து தாரும். இயேசுவின் மூலமே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நான் கடந்து வந்த பாதைகளிலெல்லாம் தேவன் கூடவே இருந்தார். ஒவ்வொரு நிமிஷமும் என்னை ஏந்தி சுமந்து தாங்கி தப்புவித்து வந்தார். என்னை பாதுகாத்த தேவனுக்கு கோடா கோடி நன்றி. எனக்கு எப்பக்கமும் நெருக்கம்தான். ஆனாலும் அந்த நெருக்கத்தின் மத்தியிலும் தேவன் எனக்கு போதுமானவராய் இருந்து என்னை எதற்கு ஒப்பு கொடுக்காதபடி என்னை பாதுகாத்து வந்தார். அந்த தேவனுக்கு கோடா கோடி நன்றி செலுத்துகிறேன். அவர் என் வாழ்க்கையில் நல்லவராகவே இருக்கிறார், வல்லவராகவே இருக்கிறார். அவரால் அன்றி வேறு கதியே இல்லை. அவரே என் ஜீவன், அவரே என் நம்பிக்கை, அவரே என் மேன்மை, அவரே என் மகிமை, அவரே என் கோட்டை, அவரே என் அரண், அவரே எனக்கு எல்லாமாய் இருக்கிறார். நான் இன்று ஜீ உலகத்தில் ஜீவிக்கிறேன் என்றால் அது ஆண்டவர் எனக்கு கொடுத்த பெரிய சிலாக்கியம். மாணவர்களே, நான் பல வருடங்களாக சரீரத்தில் பல விதமான போராட்டங்களை சந்தித்து வருகிறேன். எப்போ என்ன நடக்கும் என்று சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு எனக்கு போராட்டம், சரீர போராட்டம், மன போராட்டம் எல்லாம் இருந்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் இது எனக்கு தேவன் நியமித்த பாதை. இந்த ஓட்டத்திலே தேவன் என்னோடு இருக்கிறார். ஆம், இரண்டு அடிச்சுவடுகள் நடந்து போகிறது. அதில் ஒன்று அவருடைய அடிச்சுவடு, ஒன்று என்னுடைய அடிச்சுவடு. என்னை சில வேளைகளில் அவர் தூக்கி சுமக்கிறார், சில வேளைகளில் நானும் அவரும் இணைந்து பயணிக்கிறோம். பிரியமானவர்களே, இப்படியாக போய்கொண்டிருக்கும் பொழுது சரீரத்தில் அதிகமான போராட்டம். இரண்டாயிரமாம் வருடத்தில் எனக்கு டாக்டர் டிராவல் பண்ணக்கூடாது என்று சொல்லிவிட்டார்கள். நான் இரண்டாயிரம் ஆண்டு துவக்கத்தில்தான் சிஜிஎம்எம், அதாவது திருச்சபை வளர்ச்சி மிஷினரி இயக்கம் என்கிற ஊழியத்தை செய்யும்படிக்கு அடியெடுத்து வைத்திருக்கிறேன். அந்த சமயத்தில் எனக்கு டிராவல் பண்ணக்கூடாது என்கிற நிர்பந்தமான சூழ்நிலை. இன்னும் எனக்கு கா அந்த காணிக்கை கலெக்ஷன் பண்ணும் ஊழியத்தை பார்க்க ஊழியத்தை நினைத்து எனக்கு சற்று அவநம்பிக்கை. நான் வந்து இந்த டிராக்ட் கொடுக்கறதும் இன்னும் போய் சுவிசேஷம் சொல்வதுதான் ஊழியம் என்று நினைத்தேன். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் போகும் பொழுது மக்களிடத்தில் நல்ல ஒரு தீர்மானம் இருக்காது நம்மை குறித்து. அப்பேற்பட்ட சூழ்நிலையில் அதையெல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு சற்று சலிப்பாகவே இருந்தது. ஆனாலும் நான் ஆண்டவருக்காக ஓடுதேன். இப்படியாக இருக்கும் பொழுது நான் வேதம் வாசித்து கொண்டு இருக்கும் பொழுது பவுல் ஆரம்பத்தில் செய்த ஊழியம் தர்ம பணத்தை சேகரித்து அனுப்புகிற ஊழியம்தான். இதை ப படித்தவுடன் எனக்கு சற்று நிம்மதியாக இருந்தது. பரவாயில்லை, நாம் செய்கிறதும் இதுவும் ஒரு ஊழியம்தான் என்று எடுத்துக்கொண்டேன். சரீரத்திலும் போராட்டம். இப்படியாக இருக்கும் பொழுது டாக்டர் எனக்கு மாத்திரை தொடர்ச்சியாக சாப்பிட வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் மாத்திரை சாப்பிட்டவுடன் தூங்கி விடுவேன். மாத்திரையோட பவர் முடிந்த பிறகு எழும்புவேன், சாப்பிடுவேன். இப்படியாக இருந்தபடியால் எனக்கு க மனதளவில் சலிப்பாக காணப்பட்டது. ஆண்டவரிடத்தில் நான் அதிகமாக ஜெபித்தேன். ஏசப்பா, எனக்கு இந்த கழுத்தில் ஏன் இந்த பிரச்சனை என்று ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் எனக்கு காண்பித்ததாவது ஒரு சர்ப்பம் என் கழுத்தில் அப்படியே அதனுடைய அந்த படத்தை வைத்ததை காண்பித்தார். உடனே நான் ஜெபித்தேன், பொல்லாத பிசாசே, இது உன்னுடைய சூழ்ச்சியா, உனக்கா நான் மாத்திரை மருந்து சாப்பிடுகிறேன் என்று அன்றோடு மாத்திரையை விட்டுவிட்டேன். விட்டுவிட்டு நான் ஜெபத்தில் மட்டும் வைத்துவிட்டு நான் ஓடிக்கொண்டே இருக்கிறேன். இப்படியாக போய்கொண்டு இருக்கும் பொழுது கழுத்தில் நான் காலர் போட்டு தான் ட்ராவல் பண்ண வேண்டும். இதை இப்போ நான் பஸ்ஸில் ஏறினவுடன் காலர் போட்டு விடுவேன் கழுத்தில். இதை பார்த்து நிறைய பேர் என்னை மேலும் கீழுமாக பார்ப்பார்கள். அவர்கள் பார்வை பார்க்கும் பொழுது எனக்கு என்ன தோணியதென்றால், இவ ஒரு பெரிய பாவி, இவள் செய்த பாவத்துக்கு தான் இந்த தண்டனை என்று அவர்கள் எள்ளி நகையாடுவதைப் போல எனக்கு காணப்பட்டது. இதனால் ரொம்ப மனம் உடைந்தேன். ஆண்டவர் என்னோடு அந்த நேரத்தில் பேசினார். சுகபோகமாய் வாழ்கிறவள் உயிரோடே செத்தவள் என்று. அன்று முதற்கொண்டு ஆண்டவருடைய வார்த்தை வந்த பிறகு நான் அந்த காலர் போடுவதை குறித்தோ எதை குறித்தோ நான் வேதனைப்படுவதே கிடையாது. இப்படியாக போய்கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவரிடத்தில் நான் ஜெபித்து கொண்டே இருந்தேன். ஆண்டவர் ஒரு நாள் ஒரு தரிசனம் கொடுத்தார். அதாவது நான் மலை ஏறி மேலே, அதாவது இரண்டு கையாலும் தத்தி தத்தி இப்போ பிடித்து பிடித்து ஏறி மலை உச்சிக்கு போய்விட்டேன். போய் உச்சிக்கு போனவுடன் அங்கு ஒருவர் உட்கார்ந்திருக்கிறார். அவர் வெண்மையும் சிவப்புமானவர். அவர் ஒரு அதிகாரியைப் போலவே காணப்பட்டார். நான் போனேன். என்னிடத்தில் கேட்டார். நான் பதில் சொன்னேன். நீ நெருப்பில் மலர்கின்ற மலர் என்று ஒரு பெயரை சொல்லி என்னை கூப்பிட்டார். கூப்பிட்டுவிட்டு, உட்காரு, நான் கூட்டுத்தேன் தருகிறேன், கொண்டு போ என்று சொன்னார். நான் உட்கார்ந்திருந்தேன். அப்படியே பக்க சைடு வழியே பார்த்தால் ரெண்டு கவுண்டரு கவுண்டர் இருக்கிற கவுண்டரில் எல்லோரும் லைனாக நின்று அவங்க அவங்க உழைத்ததற்குரிய சம்பளத்தை வாங்கி கொண்டு இருக்கிறார்கள். இதை ஆண்டவர் எனக்கு காண்பித்ததற்கு ஒரு முகாந்திரம் உண்டு. பிறகு என்னை கூட்டுத்தேன் தந்தார், போ என்று என்னை அனுப்பி வைத்து விட்டார். நல்ல பிரகாசமான ஒரு இடத்திலிருந்து அப்படியே இந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பிளெயின் எப்படி இறங்கி வருகிறதோ அதே வண்ணமாக இறங்கி வந்தேன். கீழே பூமியானது இருளாக காணப்பட்டது. நான் அதற்கு அப்புறம் கூட்டுத்தேன் என்கிற அதை குறித்து ச தியானித்தேன். எதற்காக ஆண்டவர் இதை காண்பித்தார் என்று. பிரியமானவர்களே, வேதத்தில் சங்கீதம் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம், அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும் தேனிலும் தேன்கூட்டிலிருந்து ஒழுகும் தெளிதேனிலும் மதுரமுள்ளதுமாய் இருக்கிறது என்று. பிரியமானவர்களே, ஆம், ஆண்டவர் இந்த வேதத்தை நமக்கு தந்திருக்கிறார் என்று நான் விசுவாசித்தேன். அதற்கு அப்புறம் என்னுடைய வாழ்க்கையில் என் கண்களை ஆண்டவர் திறந்தார். வேதத்தின் மகத்துவங்களை காணும்படிக்கு வா வேதத்தை வாசிக்கும் பொழுதே அதை கற்றுக்கொள்ளும்படிக்கு எனக்கு கல்விமானின் நாவை தந்தார். வேதத்தின் ரகசியங்களை கற்றுக் கொடுத்தார். பிரியமானவர்களை, இன்னும் நான் தியானித்தேன். ச பக்கத்தில் நின்று எல்லோரும் கவுண்டரில் லைனாக நின்று சம்பளம் வாங்குகிறார்களே என்று அதை பார்க்கும் பொழுது ஆண்டவர் எனக்கு ஒரு காரியத்தை காண்பித்தார். பிரியமானவர்களே, நான் இந்த சிஜிஎம்எம் ஊழியத்தில் இரண்டாயிரம் ஆண்டில் நான் இதை செய்கிறேன் என்று பொறுப்பெடுக்கும் பொழுது நான் சொன்னதாவது, எனக்கு சம்பளமோ எதுவுமே வேண்டாம், நான் பஸ் பேரெல்லாம் நானே போட்டு எவ்வளவு கலெக்ஷன் ஆகிறதோ அதை நான் அனுப்பி வைப்பேன் என்று பொறுப்பெடுத்தேன். பொறுப்படுத்தி கொண்டு நான் இதை செய்து கொண்டு இன்றளவும் செய்ய என் தேவன் எனக்கு கிருபை தந்திருக்கிறார், பலன் தந்திருக்கிறார், சத்துவத்தை தந்திருக்கிறார். ஆம், ஊழியத்தை நாம் தன்னார்வமாக செய்வதற்கும் சம்பளம் வாங்கி கொண்டு செய்வதற்கும் உரிய வித்தியாசத்தை தேவன் எனக்கு உணர்த்தினார். அது முதற்கொண்டு நான் இந்த ஊழியத்தை செய்வதில் எந்தவித மனச்சோர்வும், எந்தவித சலிப்பும், எந்தவித மக்கள் என்ன நினைத்தாலும் சரி என்று ஒரு தைரியத்தோடு இந்த ஊழியத்தை செய்ய என் தேவன் எனக்கு கிருபை செய்திருக்கிறார். ஆம், தேவன் எனக்கு ஏற்பட்ட எல்லா சந்தேகங்களையும் எனக்கு அப்பப்போ தீர்த்து எனக்கு ஒரு திட நம்பிக்கை, தைரியத்தை, மன உறுதியை தந்து என்னை நடத்துகிறார். ஆமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நான் என்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட ஏற்பட்ட க கவலைகள், கண்ணீர்கள், வேதனைகள், நெருக்கங்கள், பாடுகள், பிரச்சனைகள், நான் கடந்து வந்த பாதைகளை எல்லாம் ஒரு புத்தகம் எழுத வேண்டும் என்று நான் ரொம் நினைத்தது உண்டு. என் மகளிடம் அதை பற்றி நான் பேசியிருக்கிறேன். என் வாழ்க்கையில் நடந்த எல்லா காரியங்களையும் நான் புத்தகம் எழுதி வெளியிட வேண்டும் என்று. ஆனால் புத்தகம் எழுதுவது என்பது அவ்வளவு ஈஸியான காரியம் கிடையாது. இப்படியாக இருக்கும் பொழுது, ஏனென்றால் சாட்சி சொல்ல வேண்டுமானால் ஆலயத்திலும் அதற்கு திறந்த வாசலை எதிர்பார்க்க முடியாது. அப்பொழுதுதான் இந்த யூடியூப்பில் சேனல் ஆரம்பிப்பதை பற்றி கே அறிந்து கொண்டேன். எனவே சரி, நம்மளுடைய சாட்சிகளை, ஆண்டவர் நமக்கு கற்றுத்தந்த பாடங்களை, வேதத்தின் ரகசியங்களை நாம் இதை பேச வேண்டும், யூடியூப்பில் போட வேண்டும் என்று நான் ஜெபத்தோடு ஆரம்பித்து கொண்டிருக்கும் பொழுது அதற்கு என்ன பெயர் வைக்கலாம் என்று நான் நினைத்தேன். அப்பொழுது ஆண்டவர் எனக்கு கூட்டுத்தேன் தருகிறேன் என்று சொன்னதை நான் ஞாபகப்படுத்தினேன். உடனே வேதாகமத்தில் புரட்டி பார்த்தேன். அங்கு தெளிதேன் என்கிற வார்த்தை இருக்கிறது. கூட்டுத்தேன் என்கிற வார்த்தையை பார்க்க முடியவில்லை, தெளிதேன் என்கிற வார்த்தையை பார்த்தேன். உடனே தான் தெளிதேன் என்று ஆரம்பிக்க என் தேவன் எனக்கு கிருபை செய்தார். ஆமேன். ஆரம்பித்து பல வீடியோ தொகுப்புகளை போடும்படிக்கு ஆண்டவர் எனக்கு கிருபை செய்தார். எப்பப்போல்லாம் எனக்கு வசனங்களை சுட்டி காட்டுகிறாரோ அப்போல்லாம் அந்த வசனத்தை குறித்து நான் வீடியோ தொகுப்பை வெளியிடுகிறேன். பிரியமானவர்களே, இது அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கிறது என்று சொல்வதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தெளிதேன் பிறந்த வரலாறு இதுதான்.